கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போதைப் பொருள் பிரச்சனை பதிவு செய்கிற இந்த நாளிலே அது தலைப்புச் செய்தியாக சமூக ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு பிரபலமான நடிகர் அது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுல என்ன ஒரு வேதனை அல்லது வேடிக்கை என்றால், அந்த போதைப் பொருளை, கொக்கைன் என்று சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருளை விநியோகம் செய்தது அந்த ஒரு ஆப்பிரிக்காக்காரர், ஒரு நைஜீரியாக்காரர், ஒரு கருப்பினத்தை சார்ந்தவர். அவர் பேர் ஜான். அதுதான் ஒரு வேடிக்கையான அல்லது வேதனையான விஷயம். ஜானுன்னு ஒருத்தர் தான் போதைப் பொருள் கொக்கைனையே விநியோகம் செய்திருக்கிறார். ஒரு பிரபலமான நடிகரை கைது செய்திருக்கிறாங்க, இன்னொரு பிரபலமான நடிகரை தேடிட்டு இருக்கிறாங்க. இந்த போதை பிரச்சனை இது சில வாரங்கள் மாதங்களுக்கு முன்பு மும்பை சினிமா உலகத்தை ஆட்டி படைத்தது. இது எப்படித்தான் இதற்கென்று தனியாக துறை இருக்கிறது, தனி போலீஸ் இருக்கிறது, தனி பிரிவு இருக்கிறது, எவ்வளவோ சட்டங்கள் இருக்கிறது. ஆனாலும் கூட எல்லாவற்றையும் மீறி இது உள்ளே வந்து விடுகிறது. இந்த போதைப் பொருள், பொதுவான ஒரு அபிப்பிராயம், பணக்காரன் தான் போதைப் பொருள் பயன்படுத்துறான், சினிமாக்காரன் தான் பயன்படுத்துறான். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, விலை அதிகம். ஒரு கொக்கைன், 1 கிராம் கொக்கைன், மட்டமான கொக்கைன் 12,000 ரூபாய். தங்கத்தை விட விலை அதிகம். நல்ல தரமான கொக்கைன் 1 கிராம் 65,000 ரூபாய். அப்போ பணக்காரன் தான் அதை பயன்படுத்த முடியும். அதனாலதான் பணக்கார வீட்டு பிள்ளைங்க, சினிமாக்காரங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. ஏழைகளுக்கு அவன் போதைக்காக கஞ்சாவையோ சாராயத்தையோ நாடி செல்கிறான். மதுபானத்தை விட இது மோசமானது. எல்லாமே ஒண்ணுதான். போதை என்று வந்து விட்டால் எல்லாம் ஒண்ணுதான். இந்த போதை எப்படி ஆரம்பமானது Bible ல அல்லது உலக மனித சரித்திரத்துல? போதை என்று ஒன்று கிடையாது. அதுக்கு ஆங்கிலத்துல ட்ரக் அபியூஸ் என்று தான் சொல்வார்கள். குடிக்கிறத கூட அல்கஹால் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அல்கஹால்ன்றது ஒரு மருந்து பொருள் தான். நம்ம இருமல் மருந்து போன்ற பல மருந்துகள் அது இருக்கு. நம்ம அடிக்கிற சென்ட்டில் ஆல்கஹால் இருக்கு, இருமல் மருந்துல ஆல்கஹால் இருக்கு. அது ஒரு நன்மைக்கான ஒரு பொருள் தான். அதை ஒரு தப்பான நோக்கத்தோட அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது அது போதை ஆகிறது, மதுபானம் ஆகிறது.
அதே போல கொக்கைன் அது மருந்து கடைகளில் கிடைக்கிறது. 4 ரூபா தான், 3 ரூபாயோ 4 ரூபா தான் அது விலை. வெறும் 3 ரூபா 4 ரூபா தான். அது கள்ளச்சந்தையில வாங்கும் போது தான் ஒரு கிராம் 12,000 ரூபாய், அதுல இருந்து 65,000 ரூபாய் ஆகிறது. சிறந்த ஒரு மருந்து கொக்கைன். அந்த மருந்து வாங்க வேண்டுமானால் அதற்கு நிறைய ஃபார்ம் நிரப்பணும், நிறைய டாக்டர்ஸ் கையெழுத்து போட்டு கொடுத்தா போய் மருந்து கடையில் போய் 4 ரூபா 3 ரூபா தான் அதனுடைய விலை. அது ஒரு சிறந்த மருந்து பொருள். அதாவது ட்ரக் அபியூஸ் என்று தான் இதை ஆங்கிலத்திலே சொல்கிறார். மருந்தை தப்பாக பயன்படுத்துவது, மருந்து துர்ப்பிரயோகம். Bible ல முதல் முதல்ல ஆதியாகமம் 9ஆம் அதிகாரத்துல தான் போதைப் பொருளை குறித்து நம்ம பார்க்கிறோம். நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு. இதுக்கு முன்னால 1600 வருஷமா போதையை பத்தி ஒரு வார்த்தை கூட Bible ல இல்லை. 1600 வருஷமா. 1600 வருஷத்துக்கு அப்புறம் தான் திராட்சை தோட்டம் நடப்பட்டதை பற்றி கூட முதல் பதிவு இங்கதான் இருக்கு. 1600 வருஷமா திராட்சை தோட்டம் நடப்பட்டதாக நேரடியாக பதிவு இல்லை. என்னுடைய ஞாபகம் அறிவு சரியா இருக்குமானால் ஏதேன் தோட்டம் இருந்தது, அதுல திராட்சை இருந்திருக்கலாம். எல்லாவித கனிகளையும் படைத்தார்னு போட்டிருக்கு. அதை ஒரு முறைப்படி வளர்த்தது நோவாதான் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா திராட்சை ஒருவேளை காட்டு செடியாய் வளர்ந்திருக்கலாம், தானாக வளர்ந்திருக்கலாம். மானாவாரி பயிர்னு வாங்க, தானா வளர்றது, காட்டு செடி மாதிரி வளர்ந்திருக்கலாம். அதை முறைப்படி அதை நட்டு அதை வளர்த்து அதை ஒரு தொழிலாக செய்தது ஒருவேளை நோவாவாக இருந்திருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். அதுக்கு முன்னால வரைக்கும் திராட்சை ரசம் போதையை கொடுக்கல. ஏன்னா பூமியை சுற்றி ஒரு தண்ணீர் திரை இருந்தது. அதை அவன் 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். பாதி தண்ணீரை ஆண்டவர் ஆகாய விரிவுக்கு மேல கொண்டு போயிட்டார். அதை வாட்டர் கனோப்பி என்று சொல்கிறார்கள். இப்போ ஒரு ஓசோன் திரை இருக்கிற மாதிரி பூமியை சுத்தி சூரிய ஒளியை அது ஃபில்டர் பண்ணி அனுப்புது. அதில் இப்போ ஓட்டைகள் விழுந்து விட்டது. ஆகவேதான் சுற்றுச்சூழலை பற்றி கவலைப்படுகிறார்கள், விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார்கள். நோவா காலத்துக்கு முன்னால ஒரு வாட்டர் கனோப்பி, ஒரு தண்ணீர் திரை பூமியை சுற்றி இருந்தது.
நோவா வெள்ளத்தின் போது Bible சொல்லுகிறது, வானத்தினுடைய மதகுகள் திறவுண்டு தண்ணீர் கீழே பூமிக்கு வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தண்ணீர் திரை முழுவதுமாக உடைந்து தண்ணீர் பூமிக்கு வந்து விட்டது. ஆகினால ஒரு பூமி குளிர்ச்சி குறைந்து பூமி வெப்பமானதாக மாறிவிட்டது. ஃப்ரிட்ஜுக்குள்ள திராட்சை ரசத்தை வச்சா, ஃப்ரீசர்ல திராட்சை ரசத்தை வச்சா ஒரு நாளும் புளிக்காது, மதுவாகாது. அது குளிர்ச்சி இல்லாம சூடு இருந்தாதான் அது புளிச்சு மதுவாக மாறும். இதுவரைக்கும் திராட்சை ரசம் புளிக்கல, மதுவாகல. நோவாவுக்கு தெரியாது, என்னால மாதிரி அவன் குடிச்சிட்டான். அது மதுவாகி இருந்ததுனால, போதை வந்ததுனால தன்னறிவு இல்லாமல் வஸ்திரம் விலகி கிடந்தான். இதுதான் மதுபானம் இந்த உலகத்திலே பிறந்த கதை, அல்லது அல்கஹால் பிறந்த கதை. வெப்பம் அதிகமானதுனால் நோய்கள் அதிகமானது, புதிய நோய்கள் வந்தது. அந்த நோய்களுக்குரிய மருந்தாக இந்த அல்கஹாலை ஆண்டவர் அனுமதித்திருக்கலாம். இன்றைக்கும் ஆல்கஹால் மருந்து. ஆனால் மனிதன் அதை கொக்கேன் ஒரு மருந்து, கஞ்சாவிலிருந்து எடுக்கப்படுகிற ஒரு திரவம் கூட ஒரு சிறந்த மருந்து என்று நான் ஒரு வீடியோவிலே நான் பார்த்தேன். இவையெல்லாம் மருந்து தான். அதை விருந்தாக மாற்றிக்கொள்ளும் போது, மருந்தை விருந்தாக மாற்றும் போது அது மனிதனுடைய வாழ்க்கையை சீரழித்து விடுகிறது. ஆகவே மருந்தை நாம் விருந்தாக்க கூடாது, விருந்தை மருந்தாக்க கூடாது. ஆண்டவர் உதவி செய்வாராக. போதையிலே சிக்கியிருக்கிற மக்களுக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் அவர்களை ரட்சிப்பாராக. ஆமென்.